ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதித்து வீட்டில் கொண்டு வந்து வைத்தால் ஏதோ ஒரு காரணத்தினால் பார்த்தீங்கன்னா வைத்த இடமே தெரியாமல் அந்த பணமானது காலியாகி கொண்டே இருக்கும். நம்ம சேமிக்கணும்னு நினைப்போம், ஆனால் அந்த பணம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தங்காது. அடுத்தடுத்து நமக்கு செலவுகள் தான் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருந்தாலுமே மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக திகழ்வது மகாலட்சுமி தாயாரின் அருள் நமக்கு கிடைக்காமல் இருப்பது தான். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரின் அருளை நம்ம பரிபூரணமாக பெறவும், அதே சமயம் அந்த செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஆன்மீக குறிப்புகளை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இது முழுக்க முழுக்க நம்மளுடைய வீட்டில் தான் நம்ம முறைப்படி இந்த விஷயங்களை கண்காணித்து வந்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் மகாலட்சுமி கடாசம் நிறைந்திருக்கும். பணப்புழக்கமும் நம்ம இப்போ அவசரத்துக்குன்னு ஒரு நூறுரூவா இரநூறுவா தேவைப்பட்டாலுமே அடுத்தவங்களிடம் நம்ம கையேந்தாமல் நம்ம கைகளில் எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருப்பதற்கு இந்த விஷயங்கள் நமக்கு பலவாறு உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சொல்கின்ற விஷயத்தை முறைப்படி கையாண்டு கொண்டே வாருங்கள். உங்களுக்கும் லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைத்து பணப்புழக்கம் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறதான். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லக்ஷ்மி கடாசம் வீட்டில் தெய்வ அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கணும்னா ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டில் விளக்கேற்றி தங்களுக்கு தெரிந்த பூஜை முறைகளை பின்பற்றி வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்தாலும் ஒரு சிலருக்கு எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாமல் இருக்கும். பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக பல வழிபாடுகளை செய்தாலுமே எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது என்று நினைப்பவர்களுக்கு தங்களுக்கு தெரியாமலே அவர்கள் செய்கின்ற அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி என்ன தவறுகள் செய்தால் வீட்டில் பணம் தங்காது என்று பார்த்தீங்கன்னா, பொதுவாக பலருமே தங்கள் வீட்டு நிலைவாசலில் விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். அப்படி நம்ம விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த நிலைவாசலில் நம்ம விளக்கேற்றுறது அந்த எண்ணெயானது சிந்தக்கூடாது. இப்படி நிலைவாசலில் எண்ணெய் சிந்தினால் மகாலட்சுமி தாயார் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுவார்கள் என்று புராணங்கள் கூறுகிறது. வீட்டில் இருக்கும் சுவாமி படங்களுக்கும் அவர்களுக்குரிய தினங்கள் வரும் பொழுது, இப்போ சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, அதாவது பெருமாளுக்கு சனிக்கிழமை, இப்படி விசேஷமான நாட்களானது வரும் பார்த்தீங்களா. அந்தந்த நாட்களில் அந்தந்த இறைவன் நம்ம பூஜை செய்வது சிறப்பு. இல்லை வாரத்திற்கு இந்த வெள்ளிக்கிழமையாவது பார்த்தீங்கன்னா ஒரு முறையாவது பூஜை செய்வது வீட்டில் லட்சுமி கடாசத்தை கொண்டு வரும். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம், விளக்கேற்ற தான் செய்கிறோம், சிந்தாமல் நம்ம என்ன எதுவும் சிந்தாமல் முறைப்படி விளக்கேற்ற தான் செய்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு பணப்புழக்கம் இவ்வாறு இருப்பது கிடையாது, தடங்கலாகவே இருக்குது. வாரத்திற்கு பூஜை செய்தோம், விளக்கேற்றுதோம், எல்லாமே இருந்தாலுமே நம்ம இன்னும் சில விஷயங்களை முறைப்படி பின்பற்றணும் அப்படிங்கிறது தான். இப்போ வீடுகளில் நீங்கள் செல்ல பிராணிகள், அதாவது இப்போ நாய் வளர்க்குறீங்க, பூனை, இப்படி ஏதாவது வளர்த்தீங்கனாலும் அதையும் முறைப்படி நம்ம பராமரிக்கணும். அதை துன்பத்திற்கு ஆளாக்கி அதோடு நம்ம அன்பாக பழகும் பொழுது தான் நமக்கு இவ்வாறான விலங்குகள் மூலமாகவும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் ஏற்பட்டு வீட்லேயும் அது நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு வீட்லேயுமே பூஜை செய்கிறீங்க, விளக்கேற்றுறீங்க, இறைவனை நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கின்ற வீட்டுகளில் அமங்கலமான வார்த்தைகளை பேசக்கூடாது. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, இப்படி வீட்டில் வளர்க்கின்ற செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, அது அது பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டு இருக்குன்னா, அது உங்கள் கிட்ட வருதுன்னா அன்பாக அதை ஒன்று விளையாடணும், இல்லைன்னா அதை தள்ளி போக அப்படி நம்ம தள்ளி வைக்கணும். அதை விட்டுட்டு பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் ஒரு சிலங்க பார்த்திங்கன்னா இப்படி தான் வார்த்தையை விடுவாங்க. அதை சனியனேன்னு திட்டுவது, இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவது பார்த்திங்கன்னா நமக்கு பிரச்சனைகளை தான் உண்டு பண்ணும். அதனால் அன்பாக நாம் தான் வாங்கி வளர்க்குறோம், அதை அன்பாக பார்த்து கொள்வது நம்ம கடமை தான். அதனால் அன்பை நம்ம எப்பொழுதுமே அந்த விலங்குகளிடம் கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்க பெரியவர்கள், சின்ன குழந்தைங்க, அவர்களிடையும் நம்ம அன்பாக பேசும் பொழுது தான் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே அது பார்த்திங்கன்னா அந்த தெய்வ அருளும் லட்சுமி கடாசமும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் அமங்கலமான வார்த்தைகளை பேசுவதையும் தவிர்த்து விடணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் சமையலறையில் பார்த்திங்கன்னா இந்த பீங்கான் ஜாடியெலாம் இருக்கும். அந்த ஜாடி பீங்கான் ஜாடி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே உப்பையும் ஊறுகாயும் நிறைவாக போட்டு நீங்கள் அந்த சமையலறை அந்த அடுப்புக்கு கீழே அலமாரியில் ஸ்லாப் இருந்ததுன்னா அதில் வச்சுருங்க. அதற்கு பயன்படுத்துவதற்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் போட்டு பயன்படுத்துங்க. எப்பொழுதுமே இந்த பீங்கான் ஜாடி பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் பார்த்துருப்பீங்க, உள்ள நம்மளுடைய தாத்தாமார்கள், பாட்டிமார்கள், அப்பாமார்கள்லாம் வச்சுருப்பாங்க. அந்த பீங்கான் ஜாடியில் உப்பையும் ஊறுகாயையும் நிறைவாக அந்த சமைப்போம் பார்த்தீங்களா, அந்த அடுப்பிற்கு கீழே நம்ம வைத்து விடுவது நல்லது. நம்ம பயன்படுத்துவதற்குன்னு தனியாக உப்பையும் ஊறுகாயும் நம்ம வைத்து கொள்ளலாம். இது எப்பொழுதுமே ஊறுகாயில் அந்த ஜாடியில் பார்த்தீங்கன்னா உப்பும் ஊறுகாயும் நிறைந்திருப்பது நமக்கு செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறது தான். ஏன்னா உப்பு வந்து மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கின்ற ஒரு பொருள். அதனால் அது எப்போதுமே நிறைந்திருப்பது நமக்கு செல்வ வளத்தை கொடுக்கும். சுக்கிர பகவானுக்குரிய பொருளாக திகழ்வது பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் தண்ணீர். தண்ணீரை எந்த ஒரு வீட்டில் அதிகமாக வீண் விரயம் செய்கிறார்களோ அந்த வீட்டில் பணமும் வீண் விரயமாகும் என்று கூறப்படுகிறது. அதாவது தேவையில்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழாய்களில் டேப்லலாம் தண்ணியை சொட்ட விடக்கூடாது.
தண்ணீர் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய ஜீவன்கள் இந்த உலகத்தில் வாடிக்கொண்டு தான் இருக்குது. அதனால் தண்ணீரையும் தேவையில்லாமல் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணீரை நம்ம எந்த அளவுக்கு நம்ம வேஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானும் நம்மளுடைய வீட்டிலேருந்து சென்று விடுவார் அப்படிங்கிறது தான். அவரோட அருளும் மகாலட்சுமி தாயாரோட அருளும் எவருக்கு நிறைந்திருக்கின்றதோ அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது அப்படிங்கிறது தான். அதனால் வீட்டிற்கு முன்புறமாக தண்ணீர் தேங்கி இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தண்ணீர் தேங்கி இருக்கும் பட்சத்தில் பண வரவிற்குரிய தடைகள் அங்கு ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தண்ணீரை முதல்ல வேஸ்ட் பண்ணாமல் இருப்பது மிகவும் நல்லது. இது நமக்கும் நன்மை கொடுக்கும், நம்மளுடைய செல்வ வளத்திற்கும் தடை இல்லாமல் இருப்பதற்கு இது வழிவகை செய்யும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையலறையில் இந்த இடத்துலலாம் நீங்கள் நூறுரூவா இரநூறுவா இப்படின்னு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதாவது பணவரவுக்கு நமக்கு இது சொல்லப்படும் பரிகாரங்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்பொழுது புதிதாக கடைபிடிக்க போவது கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் அப்பையிலிருந்தே கடைபிடித்த பழக்கங்கள் தான். நம்ம காலப்போக்கில் அதை மறந்து விட்டோம். இப்போது அது என்னவென்றே நம்ம தெரிந்து கொள்ளலாம். நம்முடைய சிறு வயதில் நம்முடைய பெற்றோர்கள் பார்த்திங்கன்னா பணத்தை பீரோக்களில் மணி பர்சுகளையும் வைக்க மாட்டார்கள். சமையலறையில் இருக்கும் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் அந்த டப்பாக்களில் தான் வைத்திருப்பார்கள். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களின் பணத்தை வைத்தால் அது பார்த்தீங்கன்னா பல மடங்கு நமக்கு பெருக்கி தரும் என்பது ஐதீகம். அதனால தான் சமையலறையில் அந்த சமையலுக்கு பயன்படுத்துகின்ற ஒரு சில அந்த பொருட்களை நம்ம பணத்தை வைப்பது அது நமக்கு இன்னும் செல்வ வளத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது. முந்தைய காலத்தில் பூரா பார்த்தீங்கன்னா பெண்கள் இவ்வாறு தான் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கின்றனர். அது அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கின்றது. அதனால் நம்மளுமே இவ்வாறு செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது பணம் அதிகரிக்க செல்வ வளம் அதிகரிக்குன்னு சொல்கிறாங்களே, கோடி கோடியாக நமக்கு கொட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்முடைய அவசர தேவைக்கு பயன்படுத்தும் நூறு இரநூறு கூட பணம் தான். அதையும் கூட நம்ம பிறரிடம் முன்பே கூறினது போல் வாங்காமல் இருப்பது தான் நல்ல விஷயம். ஆகையால் தான் சமையலறையில் நம்ம செய்யும் இந்த சிறு மாற்றத்தினால் நமக்கு பணவரவு பெருகும் என்பது கட்டாயம் உண்மை. முதலில் பார்த்தீங்கன்னா சமையலறையில் உள்ள அந்த பருப்பு வகைகள், அதாவது துவரம் பருப்பு துவரம் பருப்பு டப்பாவை நம்ம ஒரு இடத்து ஒரு டப்பாவில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நம்ம துவரம் பருப்பில் ஏதாவது ஒரு நூறுரூவா இரநூறுவா பணத்தை நம்ம பழகுற வகையில் வைக்கணும். துவரம்பருப்பு டப்பாவில் வைக்கும்போது அப்படியே வைக்காமல் அதில் ஒரு துண்டு சுக்கு போட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கவரில் ஒரு நூறுரூவாவது போட்டு வைப்பது, அந்த டப்பாவில் அடியில் கூட நம்ம வைத்து விடுவது பண வரவை நமக்கு அதிகரிக்கும். அதே போல் வீட்டில் அரிசி கொட்டி வைக்கும் பாத்திரத்திலையும் அரிசியுடன் சேர்த்து ஒரு துண்டு சுக்கு போட்டு வையுங்கள். இது பார்த்தீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாசத்தை அதிகரிக்க செய்வதோடு பணம் வீண் விரயம் ஆகாமல் இருக்கவும் உதவும். அதே போல் அஞ்சரை பெட்டியிலும் எப்பொழுதுமே ஒரு துண்டு அஞ்சரை பெட்டி பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் இருக்குமான்னா தெரியாது.
அஞ்சரை பெட்டி வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்ப சுபிட்சம். அதுலேயுமே ஒரு துண்டு சுக்கை போட்டு நம்ம வைத்துக்கொள்வது நல்லது. இதுவும் பணம் வீண் விரயம் ஆகாமல் பணப்பெருக்கத்தை அதிகரிக்கும் என்பது தான். இந்த சுக்கானது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிரனுக்கும் உகந்தது. பணம் நமக்கு பெருகவும் வீண் விரயம் ஆகாமல் இருப்பதற்கும் பார்த்திங்கன்னா இது நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதனால் பணம் புழக்கம் ஆகின்ற இடங்கள்லாம் இந்த சுக்கு ஒரு துண்டையும் நம்ம போட்டு வைப்பது நல்லது. சுக்கு, ஏலக்காய் இப்படி நம்ம எல்லாத்தையுமே மனமார்ந்து பணம் வைக்கின்ற இடங்களில் பயன்படுத்துவது செல்வ கடாட்சத்தை நமக்கு மிகுதியாக வைக்கும். நம்ம பணத்தை எடுக்க போனாலுமே அந்த இடத்துல நமக்கு ஒரு நேர்மறையான வைப்ரேஷன் ஏற்படும். அப்போ அந்த வீண் விரயம் நம்ம செய்ய போகிறோமா இல்லை நல்ல காரியத்திற்கு யூஸ் பண்ண போகிறோமான்னு அந்த இடத்துலையே நமக்கு அது ஒரு நல்ல அறிகுறியாக இருக்கும். வீண் விரயமாக இருந்தால் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தடுப்பு மாதிரி அந்த வீண் விரயம் நமக்கு நடக்காமல் இருப்பதற்கு அந்த இடத்துல நமக்கு ஒரு தடுப்பு மாதிரி ஏற்பட்டு அந்த பணத்தை நம்ம பாதுகாப்பாக வைப்பதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். அதனால் இந்த முறைகளை பார்த்திங்கன்னா கட்டாயம் பின்பற்றி கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பணம் வீண் விரயம் ஆகுது, எங்களுக்கு பணமே சேமிக்க முடியலை அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களாம் பார்த்திங்கன்னா வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சுக்கோங்க. மேற் சொன்ன இந்த விஷயங்களையுமே கடைபிடித்து கொண்டு வாருங்கள். அழுக்கு துணிகள் எல்லாத்தையுமே வீட்டில் நீங்கள் குப்பைகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனம் செலுத்தி நீங்கள் அன்றாடம் அதை தூய்மை செய்யும் பொழுது தான் வீடு பார்த்திங்கன்னா செல்வ கடாட்சத்தோடு இருக்கும். வீட்டிற்கு வருபவர்களுக்கும் அந்த நேர்மறை ஆற்றலானது உக்கிரகிக்கும். அதாவது நம்ம அசிங்கமாக வச்சுருக்கோம், வீட்டை சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கோம்னா மற்றவங்க பார்க்கும் பொழுதே அவங்களுக்கே ஒரு எதிர்வினை ஏற்படும். அப்போ எல்லாம் சேர்ந்து நம்மளை தாக்கும் பொழுது என்ன ஆயிடுது, நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் பொருளாதார தடைகள்லாம் ஏற்படத்தான் செய்யும். அதனால் எந்த அளவுக்கு வீட்டை நம்ம பராமரித்து நம்மளையும் நம்ம பராமரித்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். எப்பொழுதுமே பெண்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது புடவை அணிந்து கொண்டு பூஜை செய்யுங்க. விளக்கேற்றும் பொழுதும் சரி, வீட்டில் சமையல் அறையிலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் புடவை அணிந்து கொண்டே சமையல் செய்வது இன்னும் சுபிட்சத்தை கொடுக்கத்தான் செய்யும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றி பாருங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு மாதிரியாக இருக்குதுன்னா உங்களுடைய அம்மாமார்கள்ட்ட கேட்டு பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு தெளிவாக இதை எடுத்துரைப்பார்கள். ஏன்னா இன்றைய காலத்தில் எல்லாமே நமக்கு மோசமான சூழ்நிலையாகத்தான் இருக்கின்றது. அதனால் இவ்வாறான விஷயங்கள் தான் நமக்கு நல்ல வாழ்க்கை முறையை கொடுக்கும். அதனால் தவறாமல் இதை பின்பற்றி வாருங்கள். நல்லதை தான் நம்ம சொல்லி கொண்டு வரோம். அதனால் கட்டாயம் நன்மை அளிக்கும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.